தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் கண்ணனும் சொன்னான் கீதையில்தான் அர்ஜுனனுக்காக. தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் கண்ணனும் சொன்னான் கீதையில்தான் அர்ஜுனனுக்காக. அச்சம் தவிர்த்து தூய்மையுடன் கண்ணனை தியானம் செய்து தானம் செய்து, அச்சம் தவிர்த்து தூய்மையுடன் கண்ணனை தியானம் செய்து தானம் செய்து நேர்மையாக வாழ்ந்திருந்து, நேர்மையாக வாழ்ந்திருந்து உண்மை பேசி வாழ்ந்திடு நீ, உண்மை பேசி வாழ்ந்திடு நீ. தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் கண்ணனும் சொன்னான் கீதையில்தான் அர்ஜுனனுக்காக. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி ஆணவம் கர்வம் கோபம் பிடிவாதம், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி ஆணவம் கர்வம் கோபம் பிடிவாதம், அறியாமை இவையாவும் அசுர பண்புகள், அறியாமை இவையாவும் அசுர பண்புகள், இவற்றை நீயும் விட்டொழிப்பாய், இவற்றை நீயும் விட்டொழிப்பாய். தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் கண்ணனும் சொன்னான் கீதையில்தான் அர்ஜுனனுக்காக. தெய்வீக பண்புகள் இறைவனடி சேர்க்கும், அசுர பண்புகள் மீண்டும் மீண்டும் பிறவி தரும். தெய்வீக பண்புகள் இறைவனடி சேர்க்கும், அசுர பண்புகள் மீண்டும் மீண்டும் பிறவி தரும். நன்னூல்கள் என்றும் வழிகாட்டும், நன்னூல்கள் என்றும் வழிகாட்டும், பெரியோர்களையும் நீ பின்பற்று வாழ்ந்திடு, பெரியோர்களையும் நீ பின்பற்று வாழ்ந்திடு. தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் கண்ணனும் சொன்னான் கீதையில்தான் அர்ஜுனனுக்காக.